Welcome to On Record.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக கவிஞர் சல்மா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் udhayanidhistalin அவர்கள் வந்து அடுத்து துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளவிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் அதை பத்தி கேள்வி கேட்கும்போது நாங்க அமைச்சர்கள் எல்லாருமே அவருக்கு துணையா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
எப்படி புரிஞ்சுக்கிறது?
இன்னைக்கு துணை முதலமைச்சர் அடுத்த கட்டத்தை நோக்கி அவரை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற விமர்சனம் அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. அமைச்சராக மிகப்பெரிய அளவிற்கு சிறப்பாக பணிகளை செய்யக்கூடியவராக அவர் இருக்கார். முதல்ல அதை தான் பார்க்கணும்.
ம்
அவர் இந்த கழகத்தினுடைய அடுத்த எதிர்காலத்துக்கான அடுத்த கட்ட தலைவராகவும் அவர் தன்னை வந்து மிக சிறப்பாக பணி பணிபுரிந்து உயர்த்திக்கிட்டு இருக்கார். வந்து பல சந்தர்ப்பங்கள்ல அவருடைய செயல்பாடுகள், அதாவது இன்னைக்கு இந்த சனாதனத்தை எதிர்த்து பேசுனதாக இருக்கட்டும், அல்ல தொடர்ச்சியாக அதுல உறுதியாக இருந்தது, பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அவர் வெளிப்படுத்தக்கூடிய இயக்கத்தினுடைய கொள்கைகள், அதன்படி அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு, கழக தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கு.
ம்
ஏன்னா அவர் வந்து எல்லார்கிட்டையும் ரொம்ப ஹம்பிளா பழகக்கூடியவராகவும் இருக்காரு, எளிமையான ஒரு மனிதராகவும் இருக்காரு.
ஓகே
இப்போ நமக்கு இப்போ வந்து அடுத்து ஒரு உதய உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆகிறாரு அப்படிங்கிற ஒரு ரூமர் இப்போ இருக்கு. தலைவர் தலை தலைமை என்ன நினைக்குதோ, கட்சி தலைமை என்ன விரும்புதோ அதை வந்து எப்போ செய்வாங்களோ அதை செய்வாங்க கண்டிப்பா. ஆனா இது ரூமர் வந்து விமர்சனத்துக்காக கிளப்பி விடுது அப்படி படுது அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே அவருடைய குவாலிட்டிஸ் எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து நீண்ட காலமா ஒரு எழுத்தாளராக கவிஞராகவும் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க. இப்போ திமுகவினுடைய ஊடக இதுல இணை செயலாளராகவும் இருக்கீங்க. அவருடைய குவாலிட்டி இப்போ த கலைஞர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெல் டிஃபைன்டா தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படின்ற அந்த அரசியல் ஒரு இது இருக்கும், ஊடகங்களை கையாளுதல் அப்படின்றது இருக்கும்.
ம்.
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் இதனுடைய கண்டினியூவேஷன் அப்படின்றத நீங்க எப்படி அப்சர்வ் பண்றீங்க?
ஆஹ் நிச்சயமா நீங்க வந்து தொடக்கத்திலேயே அவர் தன்னுடைய முதல்ல என்ட்ரி ஆகிறப்பவே ரெண்டு மூணு விஷயங்கள் வழியா வந்து அவருடைய இந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார். அதுல ஒண்ணு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு இடத்துல கேஷுவலா கேட்குறாங்க, ஏன் எல்லாரும் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை சொல்றாங்க, கலைஞர் ஆட்சின்னு ஏன் சொல்றது இல்லை அப்படின்னு சொல்றப்போ அவர் சரியான ஒரு வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்தினார். ஏன்னா கலைஞர் ஆட்சின்னா நிறைய வேலை பார்க்கணும் அப்படின்றது. அது அப்போ எல்லாருமே ரொம்ப எங்க ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வந்து அது ஒரு விஷயத்த வந்து ஒரே வார்த்தையில தெளிவுபடுத்துறது. கலைஞர் ஆட்சியில எவ்வளவு வேலைகள் நடக்குங்கிறத நம்ம இன்னைக்கு ஆட்சியில பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்றது. அதே போல அந்த ஒற்றை செங்கலை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்தார். அப்போ இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சராக ஆக போறீங்களான்னு கேட்கிறப்போ கூட ரொம்ப ஒரு அழகா வந்து ஒரு வார்த்தையில நாங்க எல்லாருமே முதலமைச்சருக்கு துணையா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து அவருடைய நடந்து கொள்ளக்கூடிய முறையா இருக்கட்டும், மக்களிடம் பழகக்கூடிய விதமா இருக்கட்டும், களத்தில் பணியாற்றக்கூடிய விதமா இருக்கட்டும், நீங்க அவருடைய தொகுதிக்குள்ள முதல் முதல்ல வெற்றி பெற்றதுமே எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு இடத்தையும் போய் அவர் நுழைஞ்சு பார்த்துட்டு இருந்தாரு. மக்கள் வந்து அவரை ரொம்ப வியப்போட பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு தலைவருக்கான பொறுப்பு அல்லது தகுதி நான் என்ன நினைக்கிறேன்னா அணுகக்கூடியவரா இருக்கணும்.
ம்.
மக்களால வந்து எந்த நேரமும் அணுகக்கூடியவராகவும் மக்களை எந்த நேரமும் சந்திக்கக்கூடியவரா இருக்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்ட்.
ம்.
அது அவர் அவருடைய செயல்பாடுகள்ல இருக்கு.
ஓகே.
கட்சியை பொறுத்த அளவுக்கு மிக முக்கியமான ஒண்ணு வந்து இந்த கொள்கையினுடைய நீட்சி.
ம்.
இந்த கொள்கையை அடுத்த கட்டத்திற்கு, இயக்கத்துடைய கொள்கையை அடுத்த கட்டத்திற்கு யார் எடுத்துட்டு போவாங்க, வலிமையாக யார் செயலாற்றுவார்கள், இது போன்ற விஷயங்களை வச்சுதான் கட்சி தலைமைக்கான ஒரு தகுதியை நம்ம வந்து வரையறுக்கிறோம். பாஜக கடந்த சில பாஜகவோ அல்லது rss கும்பலோ வந்து தொடர்ச்சியாக அவர் அட்டாக் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன சொன்னாலும் ஒரு பதட்டத்தை கொண்டு வருது, இந்தியா முழுக்க அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க.
பிரதமர் வரைக்கும் ரியாக்ட் பண்றாங்க.
ஆஹ் அதான் ரியாக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தை உருவாக்கி இருக்காரு. அப்போ இந்த கொள்கையை அவர் வந்து தெளிவா பேசுறாரு, கொள்கையை முன் வச்சு அவர் பேசுறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அந்த நமக்கான பேரிடர் நிதியை வே வேணும்னு கேட்டதாக இருக்கட்டும், அல்லது சனாதனத்தை பத்தி அவர் பேசுறதாக இருக்கட்டும், வந்து இது நம்முடைய இயக்கத்தினுடைய கொள்கை சார்ந்த மக்களுடைய நலன் சார்ந்த ஒரு பார்வையா தான் நான் பார்க்கிறேன். அதனால இன்னைக்கு அவரை பார்த்து ஒரு பாஜக ஒரு வலிமையான தலைவராக அவர் உருவாகிட்டாருங்கிற ஒரு பதட்டத்துல இருக்காங்கிறது நல்லா தெரியுது.
ஓகே. இந்த தமிழ் தமிழர் அரசியல் அப்படின்னு வரும் பொழுது அறுபத்தி ஏழுக்கு பிறகு வந்து தமிழர்களுடைய பண்டிகையாக pongal வந்து ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. அது தமிழர் புத்தாண்டு அல்லது தமிழர் பண்டிகை, திருவள்ளுவர் தினம் அப்படின்னு வருது. ஆனா இப்போ சமத்துவ pongal அப்படின்றத வந்து யாருமே கொஸ்டின் பண்ணதே இல்லை. ஈவன் பிஜேபி லீடர்ஸே கூட சமத்துவ pongal கொண்டாடுறேன்னு கடந்த காலங்கள்ல ஒன்று ரெண்டு பண்ணது உண்டு. ஆனா முதலமைச்சர் நேற்று அந்த சமத்துவ pongal விழால கலந்துக்கிறாரு. அதை வைத்து பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, அதென்ன சமத்துவ pongal, இது இந்துக்களின் பண்டிகை, தமிழர்களுடைய மரபுல பொங்கல்னு ஒரு பண்டிகையே கிடையாது. தைத்திருநாள் வந்து தமிழர்கள் திருநாள் அல்ல, அது மகர சங்கராந்தி, இந்துக்களின் பண்டிகை. இந்த இந்துக்களை புண்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழர்களுக்கு மதமே இல்லை.
ஓகே.
கீழடி வந்து நமக்கு உணர்த்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை அதுதான். தமிழர்கள் வந்து அந்த எந்த மத நம்பிக்கைக்குள்ளேயும் அடங்காம மனிதர்களாக மட்டுமே நாகரிகமாக வாழ்ந்தவர்கள். நமக்கு தாலி கிடையாது, எதுவுமே இல்லைங்கிறத நம்ம பார்த்தோம்.
ம்.
இப்போ பொங்கல்ங்கிறத நம்ம எந்த அடிப்படையில வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்முடைய அறுவடை தினம், விவசாயிகளுடைய மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பம் அதுதான். நம்ம அதனாலதான் தலைவர் கலைஞர் வந்து அதை புத்தாண்டா கூட அவங்க அறிவிச்சார். நம்ம சந்தோஷமாவும் விவசாயிகள் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள். எல்லாரும் வீட்டு எல்லாருமே விவசாயிகள் அத்தனை பேருமே வந்து எந்த ஜாதி மதம் இல்லாம அந்த பங்கு அந்த இடத்துல அவங்க பங்கெடுக்க முடியும், அந்த பொங்கலை கொண்டாட முடியும் அப்படிங்கிற நிலை தான் இன்னைக்கு இருக்கு. கிராமங்கள்ல அப்படிதான் பாக்குறோம், எல்லா இடத்துலயும், நகரங்கள்லயும் அப்படிதான் இப்ப மாறிட்டு இருக்கு. அப்போ இதை வந்து மதத்துக்குள்ள கொண்டு வர்றது பாஜகவுடைய நோக்கம் என்னன்னா, அது இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தக்கூடிய ஒண்ணு, அல்லது ஏதேனும் சமத்துவங்கிறதே அவங்க வெறுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்ப சமத்துவ பொங்கல் அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்துறோம் அப்படின்னா அனைவரும் ஒண்ணு, அனைவருக்குமான ஒரு இடமாக இது இருக்கு அப்படிங்கிறதுனாலதான்.
ம்.
அப்போ அவங்களால இதெல்லாம் பொறுத்துக்க முடியாது. அவங்கள பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு யார் எதுக்குள்ள வரணும், யாரை வந்து பிரிச்சு பார்க்கணும், வெறுப்பு அரசியலை உருவாக்கணும், இது மட்டுமே பழகி இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்துட்டு இன்னைக்கு இதை வந்து விமர்சனம் பண்றாங்க. இது ஒட்டுமொத்தமாக அறுவடை நாள் கொண்டாட்டம், அது விவசாயிகள் தமிழர்களுடைய ஒட்டுமொத்தமாக மக்களுடைய கொண்டாட்டம். நாங்கள்லாம் சின்ன வயசுல இருந்தே பொங்கல் கொண்டாடி இருக்கோம் எங்க வீட்டுகள்ல.
ஓகே
இஸ்லாமியர் வீடுகள்ல காலையில பொங்கல் வைக்காம நாங்க சாப்பிட்டதில்லை, எல்லா வீட்லயும் அது நடந்திருக்கு. இவங்க நினைக்கிறது போல வந்து ஒவ்வொரு பண்டிகையும் தங்களுக்கானதா, ஒவ்வொரு இடத்தையும் தங்களுக்கான இடமா, ஆஹ் எதை எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து மிக அபாயகரமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அது பாசிசத்தினுடைய போக்கே அப்படிதான், பிறருடைய இடத்தை அபகரிக்கிறது.
ஓகே ஓகே இது சாமானியர்கள் மத்தியில எப்படியான தாக்கத்தை ஏற்ப, இப்ப போன வருஷம் கூட, வருஷம் வருஷம் பார்ப்போம், ஏதோ ஒரு சர்ச்சில் கூட கரும்பு கட்டி பொங்கல் வைக்கிறதெல்லாம் பார்க்கிறோம். ஆனா இவங்க ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை, நீங்க எல்லாம் பொங்கல் கொண்டாடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்டை ஏற்படுத்துறாங்க. இது அரசியலை தாண்டி சாமானியர்களுக்கு ஏற்படுத்துற தாக்கம்.
இது சாமானியர்கள் அவங்கள பொருட்படுத்துறது இல்லை, இது வாழ்க்கையோட இணைஞ்ச ஒரு விஷயம்.
ஓகே
எங்க வந்து ஒவ்வொரு கிராமத்துலயுமே ஒவ்வொரு வீட்லயுமே வந்து அது பொங்கல் வந்து தங்களுடைய தங்களுடைய பண்டிகையா தான் நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க புதுசா ஒரு விஷயத்த சொல்றப்ப அதை யாரும் பொருட்படுத்துவாங்க, சாமானியர்கள் வந்து அதை பொருட்படுத்த மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்க கிராமங்கள்ல பாருங்க, எல்லா இடத்துலயுமே இப்ப அறுவடை இருக்கும், எல்லாருமே புது நெல் வரும், புதுசா வந்து வீட்டுல வந்து இந்த பொங்கலை வச்சு அதை அந்த நாட்களை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அப்புறம் இஸ்லாமிய பண்டிகை, இஸ்லாமியர்கள் பலரும் இதை கொண்டாடுறது பள்ளிவாசல்கள் எல்லாம் கூட சில இடங்கள்ல வந்து இப்ப இஸ்லாமியர்கள் கொண்டாடுறதுன்னா கடந்த சில மாதங்கள்ல வருடங்கள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த வருஷமும் நடக்கும். அதை வந்து சர்ச் மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களும் கொண்டாடுறாங்க. அதுவும் பல இடங்கள்ல வந்துட்டு வீடியோக்கள்லாம் வந்தது. இவர்களை பொறுத்த அளவிற்கு இது வந்து நமக்குள்ள பிரிவினை உருவாக்க முடியுமா? மற்ற எல்லா மாநிலங்களையும் உருவாக்கியாச்சு, தமிழ்நாட்டுல ஏதாவது பண்ண முடியுமாங்கிற ஒரு முயற்சியா தான் இருக்குமே ஒழிய சாமானியர்கள்ட்ட இவங்களுடைய பேச்சு ஈடுபடாது. ஏன்னா இது வாழ்வோடு இணைந்த ஒரு விஷயம், வாழ்க்கையோட நம்ம தொடர்ந்து பல காலமா பழகி போன ஒரு விஷயத்த வந்துட்டு திடீர்னு அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு யாரும் மாத்திக்குவாங்கன்னு நம்பல.
ஓகே இப்ப தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்த ஒரு அரசியல் பண்பு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசுறோம். இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல இந்துத்துவ இனவெறி அப்படின்றதுக்கு மக்கள் பலியாகிறார்கள்னு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு அதிலிருந்து இன்னமும் தனித்தே தான் இயங்குது. ஆனா இது தொடர்ந்து எப்படி காப்பாற்றப்படுகிறது அல்லது இதனுடைய எதிர்காலம் எப்படி போகிறது? இப்ப தமிழ்நாட்டிலையும் கூட பல இடங்கள்ல rss உடைய சாகாக்கள் நடக்குது. ஆஹ் அவங்களுடைய மத வெறுப்பு, அவங்களுடைய சாதி வெறுப்பு பிரச்சாரங்கள் வந்து தொடர்ந்து முன்னிலைப்படுது. இது மக்கள் இதை புறக்கணிக்கிறாங்க, பட் இதுவே தான் கண்டினியூ ஆகும் அப்படின்றத எப்படி?
நிச்சயமா அது ஒரு அபாயகரமான ஒரு விஷயம்தான். சாகாக்கள் அப்புறம் rss வந்து ஃபீல்டுல ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறத நான் நிறைய புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். அதாவது rss சாகாக்கள்ல இளம் வயதுல இருந்து வேலை செஞ்சு சின்ன வயசுல இருந்து வேலைக்கு போயிட்டு அதுல இருந்து ஒரு சிலர் அதிருப்தியுற்று வெளியில வந்தவங்கெல்லாம் அவருடைய புத்தகம்லாம் வந்து நான் வாசிச்சிருக்கேன். அவங்க சொன்னது போலதான் அவர்களுக்கு எந்த அடையாளமும் இருக்காது. அவர்களுடைய ஒரே நோக்கம் கிராமப்புறங்கள்ல மனிதர்களோடு மனிதர்களாக போய் வாசிச்சு தங்களுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை rss கொள்கையை வந்து அவங்க கிட்ட கொண்டு போறது. அதுதான் அவங்க இந்தியா முழுக்க கட்டமைச்சு ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல பல வருடங்களாக அவங்க அதை ஒர்க் பண்ணாங்க. இப்ப தமிழ்நாட்டிலேயே அது போன்ற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். நிச்சயமாக அது ஆரோக்கியமான ஒரு விஷயம் இல்லை. இதுவரைக்கும் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு கட்டி காப்பாத்திருக்கோம் அப்படின்னா அதற்கு பின்னாடி திராவிட இயக்கம், அந்த கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய தந்தை பெரியாருடைய கொள்கையோடு இணைந்த அண்ணாவுடைய அந்த கலைஞருடைய ஆட்சி இருந்தது. அப்போ நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தல் இல்லை. இப்போ அதே போல ஒரு நிலையை தான் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதே போல பாஜகவுக்கு எதிராகவும் இது போன்ற மத துவேஷங்களுக்கு இடமில்லாமல் இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஃபீல்டுல அவங்க செய்யற வேலைகள் வந்து இன்னும் பல வருடங்களுக்கு பிறகு ஏதாவது ரியாக்ஷனை கொடுக்குமோங்கிற கவலை நிச்சயமா எல்லாருக்குமே இருக்கு. வரக்கூடிய காலங்கள்ல நம்ம வந்து இன்னும் அதிகமாக தந்தை பெரியாருடைய கொள்கைகளை நாமும் கொண்டு போறதுக்கான வேலைகளை நிறைய செய்யணும் அப்படின்னு பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எதிரிகள் வந்து நமக்கு ஆஹ் ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஆயுதத்தோட அவர்களை எதிர்கொள்வதற்கான ஆயுதமாக நான் தந்தை பெரியாருடைய கொள்கைகள் நம்ம கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் உங்களுடைய அனுபவத்திலிருந்தும் ஆஹ் இதுல இருந்தும் பேசியிருக்கீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.